அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So நம்ம மார்னிங் வந்து இதுதான் உண்மை ஓப்பன் டாக் அப்படின்ட்டு ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எந்த கமெண்ட்டுமே நான் வந்து அப்ரூவலே கொடுக்க முடியல. ஓகே, ஃபஸ்ட்டு அந்த கமெண்ட் எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு ரிப்ளை கொடுக்கலாம். ஏன்னா எல்லாருமே வந்து இந்த குரூப் ஃபோர் இந்த இஷ்யூலேருந்து கொஞ்சம் அதுலேருந்து வெளியில் வந்து புக் எடுத்து நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம அடுத்தடுத்து இது சம்மந்தமாக வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துருங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல் வந்து உங்களுக்கு ஆளாகும். ஓகேங்களா? அதுக்காகவாச்சும் நீங்கள் புக் எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதான் நான் சொல்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரிங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சு. ஸோ ஓகே, வந்த கமெண்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க உங்கள் சக நண்பர்களும் எந்த மைண்ட் தாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்த மாதிரி இருக்கும், அதுக்காக தான். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், we lost all hope, எந்த வீடியோஸும் பார்க்க பிடிக்கலை, இப்போ குரூப் டூ அப்ளை பண்ணியாச்சு, பட் சுத்தமாக பிடிக்கலை, சுத்தமாக படிக்கலை தமிழுக்கு, ஒன்லி ஸ்டடியிங் ஜென்ரல் சிலபஸ், அங்கே போய் ஏதோ ஒரு ஆப்ஷன் போடுறதுக்கு ஒய் ஸ்ட்ரெஸ் எடுத்து படிக்கணும்னு விட்டாச்சு. இல்லை, அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு திடீர்னு குரூப் டூ வந்து ப்ரிலிமினரி ஈஸியாக கேட்டாலும் கேட்டுருவாங்க. எஸ்பெஷலி வந்து பார்த்தோன்னா பொது தமிழ் வந்து ப்ரிலிமினரிங்கிறனால ஓரளவு வந்து நமக்கு வந்து அந்த மீடியம் லெவலில் கேட்குறதுக்கும் சான்சஸ் இருக்குது. எப்படி வேணால் கேட்கலாம், அதாவது டஃப்பாகவும் கேட்கலாம், இதுவாகவும் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக நம்ம அப்ளை பண்ணாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் எலிஜிபிள் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிருங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பாருங்கள். ஸோ ஒரு நிமிஷம் சார், நான் படிக்கிறதே இல்லை சார். இல்லை, இதுதான் நமக்கு வந்து என்ன ஆகிடும்னா ஒரு மன உளைச்சலை உண்டாக்கி விட்டுரும். ஏன்னா இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரத்துக்கு மினிமம் வந்து ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமாச்சும் நீங்கள் என்ன பண்ணணுன்னா கொஞ்சம் வந்து படிக்கிறதுக்கு தயாராகிக்குங்க. ஓகேங்களா? ஸோ மனசளவில் நான் காலையிலே சொன்ன மாதிரி ஒன்று சுச்சுவேஷனை சூழ்நிலையை மாற்ற பார்க்கணும், இல்லை சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ சூழ்நிலையை மாற்றுறதுக்கு நம்ம என்னென்னலாம் முயற்சி பண்ணுமோ பண்ணியாச்சு. அதுக்குண்டான பிரதிபலன் நமக்கு அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமில் தெரியும். பட் சூழ்நிலையை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா என்ன பண்ணாலும் இவங்க வந்து நாங்கள் இப்படி தான் பண்ணுவோங்கிற அந்த ஒத்த காலில் நிற்கிறாங்க. நம்ம போராடி பார்க்கலாம். பட் போராட்டத்துக்கு நடுவில் நீங்கள் படிப்பையும் நீங்கள் விட்டுறக்கூடாது. சரிங்களா? சார், நீங்கள் சொல்கிறது பார்த்தா இது எப்படி படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க. ஓகே, சா ஏதோ ஒரு யூடியூப்போட போஸ்ட் அனுப்பிச்சிருக்கேன். ஆக்சுவலாக அதில் என்ன இருந்துச்சுன்னா குரூப் டூவில் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த போஸ்ட் இருந்துச்சு, அந்த நியூஸ் பேப்பரோட கட்டிங் இருந்துச்சு. ஸோ குரூப் டூக்கு அப்ளை பண்ணுறவங்க பண்ணி தான் பண் அதாவது அப்ளை பண்ணுறவங்க பண்ணியிருப்பாங்க. ஆனால் படிச்சிருக்கு படிச்சுட்டு இருக்காங்களா இல்லையாங்கிறது தான் அங்கே வந்து பெரிய விஷயமா இருக்குது. அப்ளை பண்ணுறது படித்தா அப்ளை பண்ணி வச்சுருவாங்க. பட் புக் எடுத்து படிக்கலாம் படிக்கலான்ட்டு நாள் வந்து பார்த்தோன்னா அப்படி நெருங்கிட்டே வருது. ஸோ கொஞ்சம் எல்லாருமே புக் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள்.
அப் சார், அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு குரூப் டூக்கு ஸ்டே வாங்கியிருக்கணும். அது வாங்கியிருந்தால் எப்போயோ குரூப் ஃபோருக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். ஓ, குரூப் டூக்கு ஸ்டே வாங்கியிருக்கணும். ஓ, நாங்கள் வாங்கியிருக்கணுமா? ஓகே, அது வாங்கியிருந்தால் எப்போயோ குரூப் ஃபோருக்கு ஆன்சர் கிடச்சிருக்கும். குரூப் டூ இதே மாதிரி கேட்க போகிறாங்க. இவ்வளோ பேசுகிற நீங்கள் ஏன் கோர்ட்டில் போய் கோர்ட்டில் இன்னும் கேஸ் ஃபைல் பண்ண மாட்டீங்க? ஓ, நாங்கள் போய் ஃபைல் பண்ணுமா? ஓகே, நான் உங்கள் மேலே மிஸ்டேக் சொல்லலை, பட் அதை பண்ணியிருந்தால் இவ்வளோ பேர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க மாட்டாங்க. என்னமோ அடடா, கேள்வி என்னமோ நாங்கள் எடுத்த மாதிரி பிரதர். இது கேள்வி வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் எடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்டது மாணவர்கள், அவங்களுக்கு நாங்கள் போய் சப்போர்ட்டிவாக தான் நிற்க முடியும். ஆக்சுவலாக இந்த கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுறது இதெல்லாம் நாங்கள் வந்து பண்ண முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு அகாடமி வந்து அதை பண்ண முடியாது. அப்படியே பண்ணாலுமே இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நீண்ட காலத்துக்கு இழுத்துகிட்டே போகும். இப்போ இந்த எக்ஸாமுக்கான உடனடி சொல்யூஷன் அப்படிங்கிறது கிடைச்சாதான். இது ஒரு வருஷம் கழிச்சு அப்படின்னு போட்டாங்கன்னா அதில் பலனே இருக்காது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா இது கோர்ட்டு ஃபைலு கேஸ் ஃபைல் பண்ணி அப்படிங்கிறதுலாம் வந்து லாங் ப்ராசஸாக போகும். ப்ளஸ் அது வந்து மாணவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நாங்கள் வாங்கியிருக்கணும்னு சொல்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா நீங்கள் ஸ்டூடெண்ட் ஆகி நீங்கள் தான் வந்து ஒருமிச்சு அதுக்கு என்ன ஸ்டெப் அடுத்ததுங்கிறது பண்ணணும். ஏன்னா இதில் வந்து அகாடமி அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இந்த கோர்ட்டு கேஸில் வந்து நாங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது. இப்போ போராட்டம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் நின்று அதுக்கான குரல் கொடுப்போம். பட் அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட மாணவன் மட்டும்தான் அவங்க அவங்களுடைய தரப்பில் இருக்கிற நியாயத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. நாங்கள் போய் அதுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாது. புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே. இருந்தாலுமே இன்னொன்று என்னென்னா, அப்படியே நம்ம வந்து பேக்ரவுண்ட்லேருந்து நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினாலுமே கூட இது வந்து லாங் ப்ராசஸ். கோர்ட்டில் கேஸ் போகிறது அப்படிங்கிறதுலாம் லாங் ப்ராசஸ். அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? இது டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து செய்யக்கூடிய உடனடி தீர்வு. கோர்ட்டுக்கு போய் அப்படிங்கிறதெல்லாம் வாங்குறதுங்கிறதெல்லாம் ஆகாத ஒரு விஷயம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள். ஒன் மந்த் ஆகுது சார், நான் ரீட் பண்ணி எப்பறம் படி அப்புறம் படிக்கிறேன் சார். ஓகே, ஒன் மந்த் ஆகுதுங்கிறாங்க படித்து. ஸோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஒன் மந்த்து கிட்ட ஆயிடுச்சு, உங்களுக்கே தெரியுது ஒன் மந்த்து கிட்ட ஆயிடுச்சு. ஒன் மந்த்தாக நீங்கள் புக்கு எடுக்காமல் இருக்கிறதுங்கிறதே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்கி விட்ரும். ஸோ கொஞ்சம் தொடர்ந்து படிங்க. ஓகே, கிரேட் எஃபர்ட். ஓகே, உண்மை சார், டெய்லி புக்கு நோட்ஸ் எழுது எழுதுனது எல்லாம் எடுத்து முன்னாடி வச் வச்சிருக்க தான் செய்கிறேன், ஆனால் படிக்க முடியல. குரூப் ஃபோர் பாஸ் பண்ணிடுவேங்க அவ்வளோ நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் குரூப் டூ ப்ரிலிமினரி பாஸ் பண்ணி மெயின்ஸ் பண்ணிட முடியுமா? அதுலேயும் அறுநூற்றம்பது போஸ்டிங் தான், எப்படி கிடைக்கும்னு ஒரு குழப்பமாக இருக்குது. ஸோ ஓகே, இது வேறு ஒன்று என்னென்னா, குரூப் டூவில் இன்கேஸ் வந்து வேக்கன்சி அதிகமாக வந்திருந்தாலுமே கூட கொஞ்சம் நம்பிக்கை வச்சு டக்குன்னு எல்லோரும் முன்னாடியே மூவ் ஆகிருப்பாங்க. கொஞ்சம் வேக்கன்சியும் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரிலிமினரி, அது இல்லாமல் மெயின்ஸ் வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுமாங்கிற ஒரு டவுட்டும் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பட் என்னதான் இருந்தாலுமே நமக்கு எலிஜிபிள் அப்படின்னு ஒரு எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னா அதை சரியாக பயன்படுத்திக்கணும். நமக்கு வந்து எப்போவுமே குரூப் ஃபோர்லேயே வாங்க முடியல, நம்மளால் குரூப் டூவில் வாங்க முடியுமா அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்கான நேரம் குரூப் டூவில் தான் கரெக்டாக இருக்குது. நம்ம படித்த அந்த படிக்கிற கேள்விகளாக இருக்கட்டும், பாடங்களாக இருக்கட்டும், நமக்கு சாதகமாக எந்த எக்ஸாமில் எப்படி வேணால் அமையலாம். ஸோ அதனால் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குன்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி எழுதி பாருங்கள். நமக்கான நேரம் குரூப் டூவில் தான் இருக்குது, நமக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட் குரூப் டூவில் தான் அமையும், திருப்பு முனையாக அமையும் அப்படின்னா அது அப்படி தான். குரூப் டூவில் தான் நமக்கு கிடைக்கும்னு இருந்துச்சுன்னா குரூப் டூவில் கிடைக்கும். அது வேகன்சி கம்மியாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அது வந்து ப்ரிலிமினரி மெயின்ஸ் எப்படி நடந்தாலும் சரி, உங்களுக்கு குரூப் டூவில் தான் கிடைக்கும்னு நினை எழுதியிருந்தாங்கன்னா அதை மாற்ற முடியாது. ஸோ அதனால் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி கம்மி இதெல்லாம் வந்து எதுவும் மைண்டில் பண்ணாமல் எலிஜிபிள் இருக்கா அதுக்கான உழைப்பை நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா. அதனால் உங்களால் முடியும் அப்படின்னு அந்த படிக்கிறது என்னால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய எஃபோர்ட் கொடுங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது ஓகே, நான் அந்த ஓப்பன் டாக் அந்த ஒரு வீடியோக்கு மட்டும் கமெண்ட் படிக்கிறேன். So I am also same situation, thank you so much sir, welcome. உண்மையாகவே எங்களுக்கு படிக்க தோணல சார், மனசில் மன உளைச்சல் ஆகுது சார், தூக்கமே வர மாட்டேங்குது. ஓகே, அது இருக்க தான் செய்யும். பட் அது நம்ம தொடர்ந்து இப்படியே இருந்துட்டோம்னு வச்சிங்களேன், இன்னமும் தூக்கத்தை தொலைச்சிடுவோம். ஸோ நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பிடிக்காமலேயே போயிடும். அதுக்காகவாச்சும் கொஞ்சம் நீங்கள் புக் எடுத்து கையில் எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிங்க, ஓகேங்களா. வரக்கூடிய வாய்ப்புகளும் நம்ம வந்து இதனால் மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், ஒரு பக்கம் இதுக்காக நீங்கள் வந்து என்னென்ன ஸ்டெப் எடுக்கணும் எடுங்க, பட் இந்த பக்கம் புக் எடுத்து படிக்கவும் ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா. ஏன்னா மெஜாரிட்டி நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு பாதிக்கு பாதி வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ நீங்களும் அதுக்குள்ளே கொஞ்சம் வந்துடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இதை ஸ்டார்டிங்கில் நான் சொல்ல சொல்ல முடியல, ஏன்னா நானே வந்து அந்த இதுலேருந்து வெளியில் வரல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர்றதுனால தான் உங்களையும் நான் வந்து கொஞ்சம் அதில் இருக்கிறவங்க கொஞ்சம் வெளியில் வாங்கன்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, அடுத்து thank you so much. Okay, நான் house wife sir, tenth qualification தான், கரஸ்பாண்டிங்கில் டிகிரி பண்ணுறேன், படிக்கிறேன் சார், கண்டிப்பாக படிப்பேன். ஓகே, கண்டிப்பாக படிங்கம்மா, ஓகேங்களா. ஸோ நீங்கள் எதை பற்றி ஒரி பண்ணாமல் தொடர்ச்சியாக சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக படிச்சு, ஓகேங்களா. சார் நீங்கள் டெய்லியும் வீடியோ போடுங்க சார், உங்கள் கிளாஸ் இல்லாமல் படிக்க. ஓகே, கண்டிப்பாக போடுறேன். நீங்கள் okay, thank you sir. Okay, ஒரு நிமிஷம். Hundred percent correct. Okay, டிஎன்பிஎஸ்சியில் தான் அவுட் ஆஃப் சிலபஸ் போகிறாங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டு ஸ்கூல் எக்ஸாம்லேயும் அப்படி தான் பண்ணுறாங்க. தமிழ் இப்போ வந்த புக்கில் சிலப்பதிகாரம், தமிழ் கும்மி, காணி நிலம் இதெல்லாம் எடுத்துவிட்டு எடுத்து விட்டு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் முதலிடை பருவ தேர்தலில் அந்த லெசனில் இருந்தெல்லாம் கேள்வி வந்திருக்கு. அப்புறம் ஏன் ஸ்கூல் புக்கு ரீஎடிஷன் பண்ணணும்? அப்போ என்ன சொல்ல வராங்க? ஸ்கூல் பசங்களும் இப்போ உள்ள ஓ ஸ்கூலில் வேறு இந்த நடக்குதா, இது வேறையா? ம், இங்கே டிஎன்பிஎஸ்சியில் தான் அப்படின்னு பார்த்தா ஸ்கூல் புக்லேயும் அதே தான் ரீஎடிஷன் கொடுத்து அதில் ஒரு சில பாடங்கள் வந்து எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அதிலிருந்தும் கேள்வி கேட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. சரி, ஓகே, மேபி அது வந்து முதலிடை பருவத் தேர்தலுங்கும் போது தேர்வுங்கும் போது அது ஸ்கூல்லேயே தான் கொஷின்ஸ் எடுப்பாங்க, அது எப்படின்னு தெரில, ஓகேங்களா. ஸோ இது கொஞ்சம் இப்போதைக்கு எப்படி, ஏன்னா நாங்கள் படிக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. முதலிடை பருவத் தேர்வு கொஷின்லாம் ஸ்கூலில் தான் எடுப்பாங்க, கவர்மெண்ட் இதுலேருந்து தான் இது பண்ணுவாங்க. பட் அப்படி இருந்துமே அவங்க இந்த இதெல்லாம் ரீஎடிஷன் போடும்போது அந்த பாடங்கள்லாம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அப்படி இருந்து ஏன் எடுக்கிறாங்கன்னு தெரில. ஓகே சார், நான் அரசியல் போகலான்னு இருக்கேன். மிரட்டல், கட்ட பஞ்சாயத்து, மாமூல், கமிஷன், கோட் கோட்டர், கோழி பிரியாணி, தினமும் ரெண்டாயிரம், உடல் உழைப்பே இல்லாமல் சம்பாதிக்கலாம். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது வேஸ்ட்டு சார். அப்படி சொல்ல முடியாது. நீங்கள் சொல்கிற இந்த கேட்டகரியில் போயிட்டீங்கன்னா டெய்லியும் உங்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்கிற மாதிரி இருக்கும். சொசைட்டியில் மதிப்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம நமக்கும் நல்லா இருக்காது, நம்ம பெற்றவங்களுக்கும் அது நல்ல ஒரு நேம் எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்காது. சரிங்களா? ஓகே, அடுத்து குரூப் டூ அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க முடியல சார், புக் எடுத்தாலும் கான்சன்ட்ரேஷன் வர மாட்டேங்குது. இல்லை, கொஞ்சம் புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்க முடியலன்னு பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃப்ளோவை நீங்கள் பிடிச்சிடுவீங்க. ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சினாலே அந்த ஃப்ளோவை நீங்கள் பிடிச்சிடலாம். சரிங்களா? ஓகே, டிஎன்பிஎஸ்சியில் சீர்திருத்தம் கேட்கவர்கள் சாரி கேட்கிறவர்கள் சென்னை போராடுவதற்கு வர வேண்டாம். ஓ சென்னை போராடுவதற்கு வர வேண்டாம். அந்தந்த மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸ் போய் மனு கொடு மனு கொடுக்கூட முடியலை, அப்புறம் எதுக்கு நீங்கள் சீர்திருத்தத்தை எல்லாம் கேட்குறீங்க? அந்த பக்கத்தில் உள்ள ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு மனு கொடுக்க முடியல. ஆனால் எல்லாம் மாறணும் மட்டும் ஆசை. இன்னும் பதினாறு மாவட்டத்தில் மனு கொடுக்கவே இல்லை. அந்த மாவட்டத்தில் யாருமே டிஎன்பிஎஸ்சி படிக்கலையா அப்படின்னு தெரியல. யாரும் பாதிக்கப்படுவது ஏன் தெரியல. போராட்டம் பண்ணுறது கூட வேண்டாம், ஒரு மனு கூட ஒரு மனு கூட முடியல முடியல தான் என்ன பண்ணுறது, அவ்வளோ பயமாக இருக்குது. அப்படி போக முடியாதுன்னா அப்புறம் நீங்கள் எப்படி வேலைக்கு போவீங்க, மக்களை எப்படி சந்திப்பீங்க? Same to P T N P S C aspirant ஷேமாக feel பண்ணுறாரு. ஓகே, ஸோ சரியான ஒரு கேள்வி தான். என்னென்னா இதில் வந்து ஒரு சிலருக்கு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து வர முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க. பட் எல்லாருக்கும் அப்படி இருக்காது. எல்லாருக்குமே வீட்டிலேருந்து வர முடியாத சுச்சுவேஷன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்கும். மேபி ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த குழந்தைங்கள் வச்சுட்டு வெளியில் வரதுங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டியான ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். ஸோ அது வந்து சொல்ல முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கும். பட் ஒரு சில பேச்சுலர் ஸ்டூடெண்ட்ஸு, அதே மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாய் மென்னாக இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்கெல்லாம் போகலாம். ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒருத்தர் கூட அந்த மாதிரி இல்லை, எல்லாருமே சூழ்நிலையில் இருப்பாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்குறதுங்கிறது போகலாம். பட் அதான் எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டே இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு கூட வரத்துக்கு பயந்துக்கிட்டிங்கன்னா எப்படி நீங்கள் சீர்திருத்தம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஏன்னா எனக்கு சென்னை போராட்டத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கலான்னு தான் தோணுச்சு. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அங்கே எதிர்பார்த்த அந்த கூட்டம் அல்ல அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது நம்ம இவ்வளோ கூட்டங்கிறது கரெக்டு தான், பட் எதிர்பார்த்த ஒரு கூட்டம் இருக்குல்ல, அதாவது உங்களுடைய ஒரு ஆதங்கம் அந்த கூட்டத்தில் வந்து கம்மியாக இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்த நபர்களுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது உங்களை ஆதங்கத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருந்துச்சு.
வந்திருக்கலாம். எல்லாருமே வீட்டில் இருந்தே சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது சரியாகாது. ஓகேங்களா? அதான் உண்மை. மேபி அது நாம் ஏன் போய்கிட்டு அப்படின்னு நினச்சிருக்கலாம் ஒரு சிலர். ஒரு சிலர் வர முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க. அது நம்ம உண்மையிலுமே வந்து மதித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருப்பாங்க. பட் வர முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்திருக்கலாம். அட்லீஸ்ட் நியர்பை இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கு. ஏன்னா சென்னையிலேயே அவ்வளோ பேர் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க, இன்ஸ்டியூட்டில் போய் படிக்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் வந்து விசிட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஓகே, பட் அவங்களுக்கு என்னென்னா, ஓகே இதெல்லாம் நம்ம போய் எதுக்கு தேவையில்லாமல் இது பண்ணிட்டு நம்ம பாட்டு படிக்கலாம் அப்படின்ட்டு படிக்கிறாங்க. ஆனால் எதுக்காக போகிறாரோ, அவங்களுக்காக தான் போகிறாருன்ட்டு தெரியாமலே இருக்காங்க ஒரு சிலர். ஓகே, நியாயமான ஒரு கேள்வி தான். ஆமாம் சார், டென்ஸ் டென்ஷனாக இருக்குது, கான்ஃபிடென்ட் இல்லை, டிஎன்பிஎஸ்சி மேலே ஹோப் இல்லை. இல்லை, அப்படி தான் இருக்கும். டிஎன்பிஎஸ்சி மேலே ஹோப் இல்லாத மாதிரி தான் இருக்கும். என்ன நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணாலுமே இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது தான் டிஎன்பிஎஸ்சி மேலே ஒரு கடுப்பு, வீர ஒரு ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருது. நம்ம இவ்வளோ கேட்டுமே டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கலங்கிறது தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வந்து டிஎன்பிஎஸ்சி மேலே வருது. பட் இருந்தாலும் அந்த ஹோப் இல்லைங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து சொல்ல வேண்டாம். பார்க்கலாம், வரக்கூடிய நாட்கள் என்ன தான் நடக்குதுங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? அதான் சொல்ல, டிஎன்பிஎஸ்சி தான் அப்படின்னு நம்பி வந்துட்டோம் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியை ஒரு சில இடத்துல நம்பி தான் ஆகணும். ஒரு சில இடங்கள் நம்ம அவங்களை காலவரை விட்டாலும் ஒரு சில இடத்துல நம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓகே, அடுத்தது இந்த நாள் வர புக் எடுக்க என்னால் முடியல சார், ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். ஓகே, கொஞ்சம் படிக்க மூவ் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நாளுக்கு நாள் வந்து அப்படி பத்து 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 பேராக மூவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. நீங்களும் நாளைக்கு மூவ் பண்ண போகிறீங்களா, நாளை மறுநாள் மூவ் பண்ண போகிறீங்களான்னு பாருங்கள். படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? அந்த புக்கை நீங்கள் கையில் எடுத்தால் தான் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு லைஃப்பில் ஒரு பிடி ஒரு பிடிமானம் கிடைக்கும். இல்லைன்னா லைஃபே தொலைச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஓகே, டெட்டு போடுங்க சார். ஓகே, படிக்க முடியல, பயமாக இருக்குது, டிஎன்பிஎஸ்சி முடிந்தால் குரூப் ஃபோர் எக்ஸாம்பிள். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொடர்ந்து படிங்க. நீங்கள் டெட் எக்ஸாம் டெட்டுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெட் எக்ஸாம் படிங்க. நம்ம KRISHOBA கனெக்ஷனில் நம்ம டெட் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து நம்ம கொடுப்போம். சரிங்களா? டோட்டலாக தமிழ் மீடியம் ஒரு சில ஒரு சில பேர் தான் சார் குரூப் டூவே போகிறாங்க. எல்லோரும் குரூப் ஃபோர் தாண்டி போக முடியல. அதையும் இப்படி பண்ணால் கரெக்டு தான். நிறைய பேர் குரூப் டூக்கே வந்து பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க, காட்டுறதில்ல. ஏன்னா அது வந்து ப்ரிலிமினரி மெயின்ஸு அப்படிங்கிற மாதிரி இருக்கனால ஓகே குரூப் ஃபோரில் ஒரு எக்ஸாமாக எழுதணுமா, நம்ம வேலையில் போய் உட்காந்துடலாம், இப்போதைக்கு நம்ம சூழ்நிலைக்கு அதான் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் இருக்கும். பட் தொடர்ந்து கடந்து படிங்க. நீங்கள் எலிஜிபிள் இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த எக்ஸாம் எழுதி பா பாருங்கள். சரிங்களா? புக் எடுத்து ஓப்பன் பண்ணி படிக்கணும்னு தோணலை சார், புக்கு மூடிட்டேன், இப்படி தான் மைண்ட் இருக்குது. இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக படிங்க. எடுத்தால் நமக்கு தாட் ப்ராசஸ் இங்கேயே தான் ஓடிட்டு இருக்கும். பட் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட், எந்த சப்ஜெக்ட்டுக்குள்ளே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு எடுத்து படித்து அந்த ஃப்ளோவை பிடிக்க பாருங்கள். சரிங்களா?
உனக்கு உனக்கு வேலை வேலையே இல்லையா, ஏதாவது வீடியோ போட்டுகிட்டே இருக்க. என் வேலையே வீடியோ போடுறது தான் பிரதர், ஓகேங்களா? அப்போ நான் அதை போடாமல் என்ன பண்ண முடியும் நான்? ஓகே, வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் நூற்றி நாற்பது ப்ளஸ் கிடைக்குமா? நூற்றி நாற்பது ப்ளஸ் கிடைக்குமானா அது தெரியல. எவ்வளோ வேக்கன்சி இன்க்ரீஸ் பண் ஃபஸ்ட்டு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறாங்களானே தெரில. அதில் நமக்கு எவ்வளோ நூற்றி நாற்பது கிடைக்குமா? இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பத்தட்டிக்கல் கொஷின் மாதிரி தான் இருக்குது. டெட்டு கிளாஸ் போடுங்க, கண்டிப்பாக போடுறோம். டிஎன்பிஎஸ்சி விட்டு போகவும் முடியல அண்டு படிக்கவும் முடியல சார். யா, இது வந்து நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான், ஓகேங்களா? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து விடவும் முடியாது, விட்டாலுமே திரும்ப மைண்ட் இதுக்குள்ளே தான் வரும், ஓகேங்களா? அட்லீஸ்ட் பார்ட் டைமாச்சும் நம்ம வேலைக்கு போய்ட்டாச்சும் நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கணும் தான் தோணுமே தவிர இதில் கால் தடம் பதிச்சு அதை வெற்றின்னு ஒரு விஷயத்தை பார்க்காம நம்மளால் வந்து மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம புக் எடுத்து படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை, சரிங்களா? எஸ்டர்டே எக்ஸாமில் நாற்பத்தேழு பர்சன்டேஜ் ஆப்சென்ட் சார், எல்லோருக்கும் நம்பிக்கை போயிடுச்சு. எஸ், எதனால் அப்படின்னு தெரில. நாற்பத்தேழு பர்சன்டேஜ் தான், சாரி, அவரை பாதிக்கு பாதி வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வராமல் இருந்திருக்காங்களா இருக்குது. நம்பிக்கை போயிடுச்சுங்கிறத அது அது ஒரு டெக்னிக்கல் எக்ஸாம், அதோட இது என்னன்னுங்கிறது நமக்கு டீட்டெயிலாக தெரில. பட் இருந்தாலுமே ஸ்டூடெண்ட் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தி இருந்துகிட்டு தான் இருக்குது. இது டிஎன்பிஎஸ்சி தரப்பில் வந்து பார்த்தோன்னா இதுக்கான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையங்கிறது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அது கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். இரவு பகலாக கண் விழித்து படித்து சரியாக சாப்பிடாமல் வேறு வேலைக்கு போகாமல் எல்லா ஏச்சு பேச்சுகளையும் பொறுத்து கொண்டு முழு மூச்சாக படித்தேன் சார். வாழ்க்கையை வெறுத்து போய்விட்டது. ஓகே சுகன்யா, உங்களுடைய ஆதங்கம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இது இந்த இது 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 மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஆதங்கம் இருக்கிறதுனால தான் நாமளே வந்து பார்த்தோன்னா எந்தெந்த தரப்பில் நம்ம இதுக்காக நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்கணுமோ கேட்டோம். பட் உங்களுடைய ஆதங்கம் எங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்பில் இன்னும் புரியாமலே இருக்காங்க, இல்லை புரிஞ்சும் புரியாமல் இருக்காங்களா, இல்லை தெரிஞ்சும் தெரியாமல் இருக்காங்களானே தெரியல. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர பாருங்கள். எஸ்பெஷலி ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸும் ப்ளஸ் வந்து கொஞ்சம் இதுதான் கடைசி எக்ஸாம்னு நினச்சி இக்கட்டான சூழ்நிலை படித்த நிறைய ஆஸ்பிரண்ட், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் இதுலேருந்து வெளியில் வந்துட்டு அடுத்த எக்ஸாமுக்கு மூவ் பண்ண பாருங்கள். நீங்கள் பார்ட் டைமாக வேலைக்கு போய்ட்டு வந்து கூட படிங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட் தான். ஸோ இப்படியே போச்சுன்னா எவ்வளோ சார் படிக்க முடியும்? கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கனவு கனவாகவே போயிடும். இன்னும் பயமாக இருக்குது சார். கண்டிப்பாக இப்படியே போகாது. அதுக்காக தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம், ஆல்ரெடி பண்ணியிருக்கோம், பண்ணிட்டும் போ இன்னமும் வரக்கூடிய நாட்களில் அதுக்கான வந்து குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம். ஸோ இதே மாதிரி போயிடாது, ஓகேங்களா? நீங்கள் நம்பி அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு தொடர்ந்து நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? சமத்துவம் வேண்டும் சார். பணம் இருக்கிறவங்க பெரிய நிறுவனம் போய் படித்து வேலைக்கு போவாங்க. வறுமையில் உள்ள மாணவர்கள் டெலிவரி கூலி வேலை பார்த்து ஸ்கூல் புக்கு மட்டும் நம்பி படித்து ஏமாந்து போகிறாங்க. நம்ம போராடுவோம் சார், கண்டிப்பாக. ஸோ பணம் இருக்கிறவங்க பெரிய நிறுவனம் போய் படித்து வேலைக்கு போவாங்க.
அது பெரிய நிறுவனம்னா நீ எதை சொல்கிறீங்க என்னன்னு தெரில. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா படிப்புங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பொதுவானது தான். இங்கே நமக்கான ஒரு விஷயத்தை நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக நம்ம தாட் ப்ராசஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஜாப்பும் நமக்கு இருக்கும். இது வந்து பணம் இருக்கிறவங்க தான் பெரிய போஸ்டிங் போவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பட் அவங்க என்ன ஒரு பெரிய பெரிய இடத்துல வந்து ஜாப் ஜாயின் பண்ணுவாங்க, இல்லை பெரிய கோச்சிங் சென்டரில் போய் படிப்பாங்க. ஸோ இல்லாதவங்க அந்த விஷயத்த சின்ன சின்ன இடத்துல பூர்த்தி பண்ணிப்பாங்க. ஸோ அவ்வளோதான். மெஜாரிட்டி கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பேர் இதுவாகுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு உண்டானது எந்த அளவுக்கு அவங்களால ஓனாக வந்து லேர்ன் பண்ணிக்க முடியுமோ, சின்ன சின்ன விஷயங்களை அவங்களால வந்து ஒரு சின்ன ஒரு யூடியூப் ஃபாலோ பண்ணால் கூட, ஒரு சின்ன ஒரு அகாடமியில் லோக்கலில் அவங்க போய் படித்தா கூட, ஒரு கைடன்ஸில் கூட அவங்க வந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நமக்கு என்ன இருக்குது, நமக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரு, அதை வச்சு நம்ம எந்த அளவுக்கு நம்ம மேலே வர முடியும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துட்டு மூவ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். சார் நான் உங்கள் டெஸ்ட் பேட்சை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், ஃபுல்லாக உங்களை நம்பி தான் படிக்கிறேன். Okay, G S out of book கட்டாயம் கண்டிப்பாக கொடுக்குறோம், இப்பயும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸ்பெஷல் டாபிக் அப்படிங்கிறதுல இது இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் நம்ம கொடுப்போம், அதையும் ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? இந்த அளவுக்கு ஓகே. குரூப் டூ எக்ஸாமில் கண்டிப்பாக அவங்க கரெக்ஷன் பண்ணணும் சார், டிஎன்பிஎஸ்சி. ஓகே, இந்த போராட்டம் பண்ணாமல் விட்டுருந்தால் அவங்க என்ன வேணாலும் கொஷின் கேட்பாங்க, கரெக்டு தான். இந்த போராட்டம் நம்ம பண்ணலைன்னு வச்சுங்களேன், வரக்கூடிய தேர்வுகளிலுமே அவங்களுடைய மெத்தன போக்கை காட்டுவாங்க, அசால்ட்டாக இருப்பாங்க, தேவையற்ற கேள்விகள் வந்து கேட்காம இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எதை பண்ணாலுமே அதுக்கான பிரதிபலன் நமக்கு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக குரல் கொடுக்கணும் சார், அப்போ தான் மறுபடியும் தப்பு நடக்குது. கரெக்டு. ஸ்டூடெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ண. ஓகே, நானும் விடோ கேட்டகரி சார். நான் இதுவரை two times group two mains select ஆகி கவுன்சிலிங்கில் என்னால் அச்சீவ் பண்ண முடியல. பட் இப்போ ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, டிஎன்பிஎஸ்சி குவிட் பண்ணிடலாம்ட்டு தோணுது. இல்லை, இதை பண்ணாதீங்க நிசாந்தினி, இதை நீங்கள் பண்ணாதீங்க. எனக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டீங்க. நீங்கள் பார்ட் டைமாக கூட படிங்க, வேலைக்கு போய்ட்டு கூட படிங்க, பட் இதை விட்டுறாதீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் நீங்கள் கவுன்சிலிங் வரையும் போயிட்டு அது குரூப் டூவில் விட்டுறாதீங்க. உங்களுக்கான திறமை இருக்குது, அதை நீங்கள் கிட்ட வந்துட்டு விட்டுட்டோம்னா இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து இல்லாமல் போயிடும். கொஞ்சம் இதுக்காக வந்து பார்த்தோன்னா ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அப்கமிங் வரக்கூடிய எக்ஸாமை நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஏன்னா திறமை இருக்குது, உங்களை நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? அந்த கடைசி ஒரு அந்த ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான், ஓகேங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள் எங்களுக்காக. ஓகே சார், நான் குரூப் டூ அப்ளை பண்ணலை, group four and group one next year படிக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக படிங்க துர்கா, கண்டிப்பாக படிக்க ஆரம்பிங்க. புக்கை கையில் எடுத்து வைங்க, கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுங்கள். எல்லாருமே அந்த பழைய அந்த ஒரு ஃபோர்ஸ்க்குள்ளே வாங்க, சரிங்களா? ஓகே, குரூப் டூ அப்ளை பண்ணவே இல்லை.
ஓகே, எலிஜிபிள் இருந்திருந்தால் அப்ளை பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமுக்கு தயாராகிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் பார்ட் டைமாக கூட இல்லை வேலைக்கு போய்ட்டு இருந்தால் கூட படிங்க. சரிங்களா? ஜிகேக்கு அவுட் சோர்ஸும் கைட் பண்ணுங்கள். இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லாம் பிடிஎஃபாக சென்ட் பண்ணுங்கள் சார். இது என்னோடய கைண்ட்லி ரெக்வஸ்ட். உங்களோட பேட்சில் தான் இருக்கேன், ஜாயின் பண்ணிக்க. Thanks for your big effort. Okay, கண்டிப்பாக கண்டிப்பாக நான் அந்த important topic out of book சோர்ஸில் இருக்கிறது ஒரு பிடிஎஃபாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? குரூப் ஃபோர் கிளாஸ் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கீங்க. குரூப் ஃபோர் அதாவது இன்றைக்கி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா குரூப் டூக்கு இப்போ தான் ஒன்று ஒன்று அனுப்பிச்சிருக்கேன். குரூப் ஃபோருக்கு இன்னிலேருந்து நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா குரூப் டூக்கு இப்போ நான் ஒரு ஐம்பது நாட்கள் தான் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு தேவையானதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். குரூப் ஃபோருக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்றைக்கி அடுத்த வாரம், அதாவது அடுத்த பத்து நாட்கள் படிக்கிறதுக்கு தேவையானது உங்களுக்கு நான் குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன். ஓகேங்களா? சரி, அவ்வளோதான். இதுதான் வந்து கமெண்ட்டு. ஸோ இது வந்து உங்களுடைய சக நண்பர்கள் எந்த மாதிரியான மனநிலையில் இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ப்ளஸ் வந்து எல்லாருமே மூவ் ஆன் பண்ணிவிடுங்க. அடுத்து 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 வரக்கூடிய நாட்களில் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே புக்கு கையில் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவோட முக்கிய நோக்கம், நீங்கள் அகைன் திரும்பவும் எல்லாருமே எடுத்து படிக்க ஆரம்பிக்கணும். புக்கை கையில் ஏன்னா கையில் புக் எடுத்து படிக்க ஆரம்பித்தா தான் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் இல்லாமல் இருப்பீங்க. அதாவது வாழ்க்கை நினச்ச ஒரு பயம் வந்து இல்லாமல் இருப்பீங்க. இல்லைன்னா டெய்லியும் வாழ்க்கை நினச்சி ஏதோ ஒரு பயத்தில் சாப்பிடாம தூங்காமல் ஹெல்த் வைஸ் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து எல்லாருமே டவுனாக இருக்கீங்க. அதுக்காகவே நான் சொல்கிறேன் மெயினாக, புரியுதுங்களா? ஸோ ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நேற்றே சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் கொஞ்சம் எல்லாருக்கும் உத்வேகம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவாங்க சார், நீங்களே இப்படி இருந்தீங்கன்னா எல்லாருமே அப்படியே தாங்க சார் இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் அதிலிருந்தே நான் ஒன்று ஒன்றா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆன் பண்ணலாம். அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம் நம்ம KRISHOBA ACADEMY ஸ்டூடெண்ட்ஸையாச்சும் பழைய நிலைமைக்கு அவங்க மைண்ட் அளவில் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுனால தான் டெய்லி இது சம்மந்தமாக வீடியோ போடுறேன். மூவ் ஆன் பண்ணுங்கள், மூவ் ஆன் பண்ணுங்கள், மூவ் ஆன் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லா யூடியூப் சேனலும் எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ தொடர்ந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிங்க. சைடில் இந்த குரூப் ஃபோர் இஷ்யூக்காக நம்ம என்னென்னலாம் குரல் கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக அதையும் பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Gokirushnan. Thank you.